பாஜக சார்பில் மும்மொழிக் கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகர பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நகர தலைவர் பாஸ்கரன் தலைமையில் சமகல்வி எங்கள் உரிமை கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து கையெழுத்து இயக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்ச்சி துவக்க விழா சிறப்பாக நடைபெற்றது. தேசிய பொதுக்குழு உறுப்பினர் தணிகாசலம், மாநில செயற்குழு உறுப்பினர் ஜி வி பிரகாஷ், மாநில பொதுக்குழு உறுப்பினர் சபாபதி தனலட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர் ஏ எம் வரதன் நிகழ்ச்சி பொறுப்பாளராக கலந்து கொண்டு ஏற்பாடு செய்திருந்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தலைவர் நெமிலி ஆனந்தன் கலந்து கொண்டு முதல் கையெழுத்திட்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்பித்தார். இதில் நகர பொதுச் செயலாளர் சரவணன், கமலக்கண்ணன், ராஜசேகர், சுரேஷ், ஆச்சி ரவி, நாவலன், லோகநாதன், பாலாஜி, கௌரி சங்கர், ஹரி, ராமகிருஷ்ணன், கிழக்கு ஒன்றிய தலைவர் விஜய் லோகேஷ், சந்திரசேகர், நவீன், திருவேங்கடம், டிக்காராமன் மற்றும் பொதுமக்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டு ஆர்வத்துடன் கையெழுத்திட்டு சென்றனர்.